வணக்கம் மேடம். மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு புதுசாக ஒரு பென்ஷன் கொண்டு வந்திருக்கா சொல்லிருக்காங்க. அது என்ன பென்ஷன்? அதை பற்றி எங்களுக்கு விளக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் ரெண்டு பிரிவு இருக்கு. State government employees, central government employees. Central கவர்மெண்ட்டில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் மாறுதல் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப நாளாக கட அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போது, அதாவது பார்த்தீங்கன்னாக்க முதல்ல ஓல்டு பென்ஷன் எப்போதுமே அந்த காலத்தில் அரசு ஊழியராக இருந்தால் அவர் வந்து சோசியல் அவருக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு பாதுகாப்பாக்கணும், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் குடும்பத்தை ஓட்டிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுனால ஒரு பென்ஷனுங்கிறது ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் என்னக்கா அதில் வந்து அந்த அரசனுடைய பங்கீடு இருக்கிற பணத்துலேருந்து தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதான் ஓல்டு பென்ஷன் பேர். அதில் என்னன்னாக்கா ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறச்ச அவர் வாங்குகிற பேசிக்கில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட்டு மாதம் மாதம் ப்ளஸ் இந்த விலைவாசி உயர்வுக்கான அகவிலை படிம்பாங்க, அதை சேர்த்து வச்சு அவருக்கு பென்ஷனாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதான் ஓல்டு ஓல்டு பென்ஷன். அது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்தது. காரணம் ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஏழு கோடிக்கு மேலே செலவு வருது மத்திய அரசுக்கு. அவங்க மற்ற அரசு மற்ற இதுக்கும் பங்கீடு கொடுக்க முடியல. அதனால் ஒரு யோசனை வந்தது, இதை திருத்தம் கொண்டு வரணும் இந்த பென்ஷன் திட்டத்தில் சொல்லி. அப்போ ஓல்டு பென்ஷன் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசாங்க ஊழியத்தில் உள்ள வரவங்களுக்கு பென்ஷன் இல்லாமல் நிலைமை வந்தது. அப்போ தான் national pension scheme என்பிஎஸ்னு கொண்டு வந்தாங்க. அதில் எப்படின்னாக்க, இப்போ நான் ஒரு சம்பளம் வாங்குறேன், சம்பளம் வாங்குறச்ச என்னுடைய அடிப்படை பேசிக் சேலரி, அந்த பேசிக் சேலரி ஒரு பன்னெண்டு மாதத்தில் கடைசியாக நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற பன்னெண்டு மாதம் சேலரியில் அந்த பேசிக் சேலரி பத்து பர்சன்ட் வந்து நான் மாதம் மாதம் கண்ட்ரிபியூஷனாக ஒரு ஃபண்டு மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. அதில் நான் போடணும். அதில் போட்டதுக்கப்புறம் மத்திய அரசு அதில் பதினாலு பர்சன்ட் போடும். இந்த பென்ஷன் ஸ்கீமில் அந்த ஊழியருடைய பணத்தையும் உள்ளே கொண்டு வராங்க. ஆனால் முந்தைய ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் ஒரே ஒரு கவர்மெண்ட்டோட பணம், அரசு பணம் மட்டும்தான் இயக்கப்பட்டது. இதில் ஊழியர்களுடைய பணத்தையும் கொண்டு வந்து அரசனுடைய பணத்தையும் இவ்வளோ பர்சன்டேஜ் போட்டு ஒரு நிதி மாதிரி உருவாக்குறாங்க. அந்த நிதியை வந்து சில இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது மல்டி மார்க்கெட்டிங் தெரியும் உங்களுக்கு. அந்த மார்க்கெட்டிங்கில் பண்ணுறச்ச அப்பப்போ உங்களுக்கு ரேட்டு ஷேர் மார்க்கெட்டில் வேரியேஷன் வர மாதிரி வரும். அந்த மாதிரி வரச்ச அதை பயன்படுத்தி அதுக்கான பர்சன்டேஜ் மாதிரி அதுலேருந்து வந்து இவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கான ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஒருத்தர் உயிரோடு இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி பென்ஷன்லையும், அதாவது ஒருத்தர் கணவர் இறந்துட்டாரு, அந்த மனைவி இருக்காங்க, அந்த மனைவிக்கு கணவன் இறந்ததுக்கு அப்புறம் அவர் வாங்கின பென்ஷன்லேருந்து ஒரு அறுபது பர்சன்ட் அவங்க ஜீவனாம்சம் ஓடணும், அவங்களுக்கு ஒரு சமுதாய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் அந்த ஓய்வு. அதுலேயும் வந்து இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்லேயும் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது ஏற்றுக்கிறதுக்கு மக்கள் தயங்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த இடத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச ஒரு ஃப்ளக்சுவேஷன் வரச்ச, ஏற்ற இறக்க வரச்ச அந்த வரக்கூடிய மாத அந்த ஓய்வூதியமானது மேலேயும் கீழேயும் இறங்கும். இதை பார்த்து எடுத்துக்கிறதுக்கு பல ஊழியர்கள் தயக்கம் காட்டினாங்க. இது ஒரு குழப்ப நிலையை உருவாக்கிட்டு இருந்தது. அப்போ தான் வந்து திரு மாண்புமிகு பாரத பிரதமர் பலதரப்பட்ட அதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சு எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு, தொழிலாளர்கள், யூனியன்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு ஒரு முடிவுக்கு வந்து புதுசாக யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு இருக்குது. இது யூபிஎஸ்ன்னு பேர். அது யூபிஎஸ்ல என்னன்னாக்கா பழசில் இருந்த ஃபார்முலா, இந்த நேஷ்னலில் இருந்த ஃபார்முலா ரெண்டுத்தையும் கலந்து கொண்டு வராங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாவது இதில் பழச ஓபிஎஸ் ஒரிஜினல் pension scheme வச்சாங்க இல்லையா, அடுத்த national pension scheme வந்து இல்லையா, அதில் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊழியருடைய பங்களிப்பு பதினாலு பர்சன்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஆனால் இவர் பத்து பர்சன்ட் போட்டாகணும், அவங்க பதினாலு பர்சன்ட் போடுறாங்க மத்திய அரசு. ஆனால் இதில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க வந்திருக்கிற யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் யூபிஎஸ்ல இது பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டாக மாற்றப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி சில வழிமுறைகளை மாற்றிருக்காங்க. எப்படின்னாக்க ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ், நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் இருந்தானாக்க பணிபுரிந்தால் அவர் ரிட்டையர்மெண்ட் வாங்கி வரச்ச அவர் கடைசியாக வாங்கின ஆறு மாத கால ஆவரேஜ் இருக்கு இல்லையா, பேசிக் பென்ஷன். இப்போ எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வருது, சம்பளம் ஐம்பதாயிரத்தில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா அடிப்படை சம்பளமாக இருக்கும். அந்த அடிப்படை சம்பளம் அதை வந்து பேசிக்காக எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே அதுலேருந்து ஒரு பத இரு ஐம்பது பர்சன்ட் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அது ப்ளஸ் அந்த அகவிலைப்படிக்கான இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்சாலிடேட்டட் முப்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி கையில் வரும். அந்த மாதிரி மாதம் மாதம் நிரந்தரமாக வரும். அவர் தவறும் பட்சத்தில், கணவர் தவறும் பட்சத்தில் அதில் ஒரு அறுபது பர்சன்ட்டு அந்த மனைவிக்கு வரும். அந்த மனைவி மேல் மனைவி இருந்து க திருமணமாக மனைவி இல்லைனாக்க திருமணமாகாத பெண்கள், நல்லா கவனிச்சுங்க, திருமணமாகாத பெண்கள் இருபத்தைந்து வயதுக்கு இருந்தால் மட்டும் அந்த வயது வரைக்கும் அந்த அறுபது பர்சன்ட் பென்ஷனுங்கிறது குடும்ப நல பென்ஷனாக, ஃபேமிலி பென்ஷனாக அளிக்கப்படும். இதில் என்ன மாற்றம்னாக்க நேஷ்னல் பென்ஷனில் பதினாலு பர்சன்ட் இருந்தது. இந்த யூனிஃபைட் பென்ஷனில் கவர்மெண்ட்டோடைய கண் அரசனுடைய பங்களிப்புங்கிறது பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டாக மாறுது. அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமாக தெரிஞ்சுங்க, இப்போ வந்து சில பேர் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸை முடிக்கிறதுங்கிறது, இப்போ சில பேர் பத்து வருஷம் சர்வீஸ் முடிக்கிறாங்க. பத்து வருஷம் சர்வீஸ் முடிக்கிறவங்களுக்கு எப்படி பென்ஷன் கொடுக்கறது அப்படிங்கிற வச்ச ஒரு ஸ்லாப் வைக்கிறாங்க, பத்தாயிரம் ரூபாய். அது பத்து வருஷம் சர்வீஸ்க்குள்ளே நீங்கள் ரெண்டு வருஷமும் இருக்கலாம், நாலு பத்து வருஷம் இருந்தாகணும். ஒம்பது புள்ளி ஒம்பது வருஷம் மா இருக்கீங்க, மாதம் இருக்கீங்க, ரிட்டையர் ஆகிறீங்க, அப்போ பத்தாயிரம் ரூபா அளிக்கப்படுகிறது. ஸோ ஒருத்தருக்கு பென்ஷனே கிடையாதுங்கிற நிலைமை மாறி எல்லாருக்கும் பென்ஷன் கொடுக்கப்பட வேண்டும், எல்லாருக்கும் சமுதாய பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற நிலையை உருவாக்குறாங்க. இது முக்கியமாக தெரிவிக்க வேண்டிய தெரிவிக்க வேண்டியது, முன்னே இருந்த காலத்தில் ஒரு ஆறு லட்சம் கோடிக்கு மேலே செலவு இருந்தது மத்திய அரசுக்கு. ஆனால் மத்திய அரசின் செலவு இப்போ குறைக்கப்பட்டு மக்களுடைய பணமும் பாதுகாக்கப்படுகிறது, சேவிங் ஸ்கீமில் வருது. அதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஸ்கீம்னால மத்திய அரசு ஊழியர்கள் இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு இதில் லாபம் வரும், அதாவது பயனாளிகளாக வருவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நிறுத்தினதுக்கு அப்புறமா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் வந்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட்ல ஜாப் எடுக்கிறவங்க கம்மியாக போச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தில் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, உடனே ஐடி செக்டாருக்கு போயிட்டாங்க. ஐடி செக்டாரோ பிரைவேட் கம்பெனியில் போனால் அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. ஆனால் தொழிலாளராக வராங்க பார்த்தீங்களா, எம்ப்ளாயீஸாக, அவங்களுக்கு தான் இபிஎஸ்ங்கிற பதம் உண்டு. அதில் எப்படின்னாக்க அது இப்போ கம்பெனிக்காரங்க இவ்வளோ பர்சன்ட் போடுவாங்க, இவங்களுடைய பர்சன்ட் இவ்வளோன்னு சொல்லி இபிஎஸ் சொல்லி தொழிலாளர் பென்ஷனாக கொடுத்தாங்க. அது வேற. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து இந்த மாதிரி நிலைமை மாறதுனால ஓய்வூதியம் கிடைக்குங்கிறதுனால இப்போ வந்து ஐடி செக்டார்லேயும் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறமா வேலையின்மை நிறைய போயிருக்குது. அதனால் இப்போ வந்து வேலை வாய்ப்புகள் வரும்போது அரசாங்க வேலைகளை எடுத்துக்கிறதுக்கு மக்கள் நிறைய பேர் வருவாங்க. இதனால் வளர்ச்சி நிறைய வரும். இப்போ ரியல் எஸ்டேட்லாம் டவுன் ஆச்சு. ஏன்னா ஐடி ஐடியில் வேலை போயிடுச்சு, கையில் காசு எல்லாம் வரல. இதே இந்த ஸ்கீமில் இருந்ததுனாக்கா யூனிஃபைட் பென்ஷனில் உங்கள் கண்ட்ரிபியூஷன் வருது, ஒரு முதலீடு உங்க உருவாக்கப்படுகிறது, அதில் உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. நீங்கள் வெளியில் வரும்போது கிடைக்கிறதுனால மக்கள் வந்து இப்போ மத்திய அரசினுடைய ஊழியர் வேலையை நோக்கி நகருவாங்க. அதுக்கான திட்டங்களை உருவாக்கிட்டு இருக்காரு. இதுதான் இப்போ வந்திருக்கிற புது pension scheme. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரயில்வே துறை, விவசாயத்துறை, எல்லா துறையிலையும் இது அமலாக்கப்ப இது நடைமுறைக்கு வருகிறது. அதான் முக்கியமான ஸ்கீம் இது. அதான் மாற்றம்.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.